இந்த முன்னெடுப்பை நீங்க எப்படி பார்க்க இவ்வளவு நாள் உங்களுடன் ஸ்டாலின் சரி இவ்வளவு நாள் அவர் யாரோட இருந்தார் இந்த கேள்விக்கு பதில் ஆற்று உங்ககிட்ட இருக்கா கேள்வி எழுப்பின தம்பிட்டு இருக்கா நீங்களே பாக்குறீங்க இந்த சாலையில் வரும்போது பார்த்திருப்பீங்க வீடு தேடி அரசு என்று ஒரு பாறை உந்துல தமிழ்நாடு அரசு முத்திரையே போட்டு அது ஒவ்வொரு வீடு தேடி போகுது எது போகுது வீடு தேடி அரசு இவள் நாள் அரசு யாரை தேடி போச்சு ஓரணியில் திரள்வோம் எதுக்கு கூடி கொள்ளையடிக்க கூடி கொலை செய்ய கூடி கற்பழிக்க அதுக்கு தானே வேற எதுக்கு கூடி குடிக்க வேற எதற்காக இந்த ஓரணியில் திரள்வோம் ஓரணியில் எப்ப திருவிய தேர்தலுக்கு ஆறு மாசம் இருக்கும்போது என்ன பண்ணுவீங்க என்ன பண்ணுவீங்க என்ன பண்ணீங்க நீங்க முதல்ல சொல்லுங்க மொழிகாக்கன்னு போட்டிருக்கீங்க திராவிட பேரொழின்னு எங்க பாட்டானார் அயோத்திதாசருக்கு ஒரு மண்டபம் கட்டிட்டு இருக்கு சரி சொல்லிட்டு போங்க திராவிட பேரொழி என்று இவர் திராவிட பேரொழின்னா ராமசாமி ஐயா வந்து திராவிட இருட்டா அவர் என்ன சரி திராவிட பேரொழியை எப்படி எழுதிருக்குன்னு பாருங்க திராவிட பே திராவிட பேரொழி அது படிங்கள அங்க ஒற்றழுத்து இல்ல ஏன் இப்ப இல்ல திராவிட பேரொழியா திராவிட பேரொழியா அது என்னது அரசு எழுதுது பாருங்க சென்னை கடற்கரைக்கு போங்க நம்ம தமிழருக்கு கீழே சென்னை இங்கிலீஷ் இருக்கும் தமிழ் வளர்க்கிறார்கள் மொழியை காக்கிறார்கள் மண் காக்குறார்கள் இவ்வளவு ஆலாம் என்ன பண்ணாங்க அள்ளி வித்து திண்டு கொண்டு எந்த ஆத்தில் மண் இருக்கு எந்த மலை இருக்கு போகும்போது மலை மணலா எத்தனை பாரகுகள் போய்கொண்டிருக்குன்னு பாருங்க மண்ணை காக்குறார்கள் மானம் காக்குறார்கள் மானத்துக்காக உயிரை விட்ட ஒரு இனக்கூட்டத்தை மானங்கட்ட கூட்டமாக மாத்தி நிறுத்தி விட்டுட்டு இளவரச அரிசிக்கும் ஐநூறுக்கும் ஆயிரத்துக்கும் கையெந்த வச்சு விட்டு வேட்டி சேலைக்கு இலவச திருமணத்திற்கு நிக்க வச்சுட்டு பிச்சைக்கார கூட்டமா மாத்தி நித்திட்டு மண்காக்க மொழிகாக்க மானங்காக்க எப்ப பிரச்சனையே அறுபது ஆண்டுகளா நீங்கதான் உங்க அப்பா இப்ப நீங்க அடுத்து உங்க மகன் நீங்கதான் பிரச்சனை நாட்டுக்கு பிரச்சனையே என்னன்னு தெரியாம இப்பதான் வந்து பிரச்சனை என்னன்னு நாலரை வருஷம் நாலரை ஆண்டுகள் ஆட்சியில் இருந்துட்டு இந்த தேர்தல் வரும்போது ஒரு காதல் வரும் பாருங்க தோண்டப்பட்ட குழிகள் மூடப்படும் சாலைகள் போடப்படும் எல்லாம் நடக்கும் விளக்குகள் மின்சாரம் அணையாமல் கொடுக்கப்படும் இதுதான் என் உடன் பிறந்தார்களே தேர்தல் அரசியல் கட்சி அரசியல் என்றைக்கு இது இரண்டையும் கடந்து மக்கள் அரசியல் இந்த மண்ணில் மலருதோ அன்னைக்குத்தான் மகத்தான தலைவன் காமராஜரின் ஆட்சி இந்த மண்ணில் மலரும் இல்லைன்னா அது மலராது சும்மா இவங்க காலங்காலமா இந்த ஏமாற்று இந்த ஏமாற்று இந்த ஏமாற்று பிஜேபி வந்துடும் பிஜேபின்னு ஒண்ணு இல்லைன்னா திமுக செத்து இருபது வருஷம் இருக்கு திமுகங்கிற கட்சி அழிஞ்சு இருபது வருஷம் ஆயிருக்கு யாராவது மறுக்க சொல்லுங்க திமுகவை பறவையில் அமர்த்தினது ஐயா ஸ்டாலினா ஐயா மோடியா யாராவது மனச்சான் இருக்கிற நெஞ்ச வச்சு சொல்லுங்க திமுக கட்சி உழைச்சு வந்துச்சா பாரதிய ஜனதா வெள்ள வச்சிருக்கா பாரதிய ஜனதா வந்துடும் பாரதிய ஜனதா வந்துடும் குழு உறுப்பக்கார மாதிரி அடிச்சு கத்துனது இன்னும் பதினஞ்சு வருஷமா கத்துன பதினஞ்சாவது மூணாவது முறையே வந்துட்டோம்ல இப்பவும் பிஜேபி வளர விடக்கூடாது கூடாது வளர வளரது இது எங்க வளருது பிஜேபி வளர விடக்கூடாதுன்னு பேசுகிற பெருமக்கள் எதிர்கட்சியா இருக்கும்போது கருப்பு கொடியும் கருப்பு பலூனும் பறக்க விட்ட பெருமக்கள் ஆட்சிக்கு வந்தபோது வெள்ளக்குடி பிடித்தது ஏன் எதிர்கட்சியா இருக்கும்போது கோபேக் மோடி என்று முழக்கத்தை வைத்த நீங்கள் ஆட்சிக்கு வந்தது வெல்கம் மோடி என்று முழக்கத்தை முன்வைத்தது ஏன் எளிமையா இருந்தவர் அதிகாரத்துக்கு வந்த பிறகு ஸ்வீட் எளிமையா மாறினது எப்படி எப்படி அமலாக்கத்துறை சோதனை வந்தது அது அமுக்குன்னு அது அமுக்கு அமுக்குன நிறைய அமுல் ஆக்கம் ஆயிருச்சு எப்படி அமைதி எப்படி வந்தார்கள் சோதித்தார்கள் சரி என்ன நடந்தது யாருக்காவது சொல்லுங்க நீங்க எல்லாம் சொல்லுங்க நேர்மையான ஊடகங்கள் நெஞ்ச தொட்டு ஏதாவது பேசும் எங்கது மூன்று முறை நிதி ஆய்வுக்கு நிதி ஆய்வுக்கு கூட்டத்துக்கு வர மாட்டேன் என்று நெஞ்சு நிமித்தி சொன்ன நம்முடைய முதல்வர் ஈடி ரைடு ஓடி வாரே மோடினு போனது யாரு அங்க போய் கைய புடிச்சுக்கிட்டு கெஞ்சிக்கிட்டு நீங்களே கொஞ்சி கெஞ்சி நீங்கள் இந்த அமலாக்கத்துறை அந்த சோதனையை மூடுனீங்களா இல்ல எதிர்த்து நின்று போரிட்டு முன்னீங்களா இப்படி ஒரு கேடு கட்ட அரசியல் கட்டமைப்பை இந்த திராவிட கட்சிகளை தவிர செய்வான் இறங்கி இந்த நாட்டுல எல்லாம் பெண்ணிய உரிமை பேசும் எல்லாம் பேசும் எனக்கு எதிராக மாதர் சங்கம் எல்லாம் போய் மாண்டிட்டு மனு கொடுக்கும் முறையிடும் எழுத்து போராடு எல்லாம் பண்ணு இந்த ரிதன்யான ஒரு தங்க வரதட்சண கொடுமை பாலியல் துன்புறுத்தல்ல தற்கொலை பண்ணி சேர்த்திருக்காரு வாழ வேண்டிய ஒரு மலர் ஒரு பூ ஒரு ஒருத்தர் பேசல ஒரு அரசியல் இயக்க முற்போக்கு பெண்ணிய உரிமை பேசின பெருமக்கள் பெரியாரின் பெரும் தொண்டர்கள் பெண்களுக்கு எல்லா உரிமையும் பெற்றுக் கொடுத்தவர்கள் வரதட்சணை வாங்கி துன்புறுத்தி ஒரு பெண்ணை வாழ வேண்டும் என்று கனவோடு போன ஒரு பெண்ணை அந்த வீட்டு பெண் உங்க வீட்டுல பெண் இல்லையா உங்களுக்கு உடன்பிறந்தவர்கள் இல்லையா உன்னை பெற்றவள் தாய் இல்லையா பெண் இல்லையா அவள் என்ன மனநிலை இருந்தால் அறுபது நாள்ல தன் உயிரை மாய்த்து இறந்திருப்பாள் அந்த மனநிலை தெரிஞ்சிருச்சு எத்தனை பெண்கள் இப்படி வீட்டுக்குள்ள வதங்கி வாடி வெளியில சொல்ல முடியாம தவிச்சு போய் நிக்கிறாங்க பேசிய மாதர் சங்கங்கள் மகளிர் அமைப்புகள் மனித உரிமை ஆர்வலர்கள் முற்போக்கு சிந்தனையாளர்கள் எழுத்தாளர்கள் வெண்ணியவாதியெல்லாம் எங்களுக்கு கஞ்சாது பொருட்படுத்திக்கல என்ன சரக்கு சரக்குல என்ன உங்க பிரச்சனை தேவைன்னா வாய் திறப்பிய வையில் வாய் திறக்க மாட்டீங்க மனித உரிமை ஆர்வலர்கள்லாம் எங்க எதிர்கட்சியா இருக்கும்போது ஜெயராஜ் பனிக்ஸுக்கு ஏறி குளித்த நீங்கள் தம்பி அஜித் குமார் மரணத்துக்கு அமைதியா படுத்தது என்ன வாய் வாய்க்குள்ள சொற்கால போட்டு ஓட்டிக்கிட்டு படுத்தது என்ன ஏன் எல்லாம் காலம் வரும் என் தாத்தனுக்கு நான் மரியாதை சதா போட்டு நான் யோகிக்க இந்த கதவை போட்டுனவன் மேலிட யார மேலிடும் காமராஜுக்கு இங்க இருக்கிற கூட்டத்து சம்மந்திருக்கு கதம் கூட்ட மேலிடத்துக்கு அவருக்கு என்னடா யாரா யார் அந்த கதை வழி வந்து எனக்கு வணக்கம் செல் துவைக்கிற நிலைமைக்கு கொண்டு வந்தது யாரு யாரு இந்த திராவிடங்க எப்படி ஆட்சி செய்வாங்க தீரன் சின்னமலையா ரெண்டு கவுண்டர் அமைச்சர் அனுப்புறோம் தெய்வ திருமகன் தாத்தா முத்துராமலிங்க தேவருக்கா ரெண்டு தேவர் அமைச்சரை அனுப்புறன் இமாண்டமயர் சேரனுக்கா தேவேந்திர ரெண்டு தலைவர் அனுப்புறேன் அழகுமுத்து போன நம்ம பாட்டனுக்கா ரெண்டு போனாரில் ரெண்டு பேர் அனுப்புறேன் தாத்தா காமராஜ் இருக்கா எவனாவது ரெண்டு பேர் இருந்தா நாடார்ல இருந்தானா அனுப்புறாரு ஆனா அவங்க அப்பேன் சமாதிக்கும் மொத்த பேரையும் கூட்டிகிட்டு போறது இதாண்டா திராவிடம் இதான் திராவிடம் இந்த மண்ணின் தலைவர்களை எங்க முன்னோர்களை எங்கள் அடையாளங்களை சாதியாக பிளந்து கூறுதலி விட்டுட்டு எங்க தாத்தா காகிதம் இல்லத்தா அங்க ரெண்டு இஸ்லாமிய பெரியவர்கள் ஆனா இவங்க சமாதிக்கு எல்லாரும் போகணும் எல்லாரும் போய் கூடி கும்மி அடிக்கணும் வணங்கணும் உங்கள எல்லாம் இரு உங்களை ஒழிக்கிறதுக்கான காலம் வருது ரொம்ப நாளா இருக்குது ஆறு மாசம் தானே ஆடி பாத்துருவோம் ஆடி பாத்துருவோம்